இயற்கையாகவே ஒரு மனிதனின் மனதில் எப்பொழுதும் ஓயாத எண்ணங்கள் எழுந்து கொண்டே இருக்கும். அதிலும் மனவருத்தத்துடன் இருக்கும் ஒருவனுக்கு எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். மனதின் சலனத்தை அடக்குவது எளிதில் சாத்தியமானது அல்ல. அதன் காரணமாக அவனுக்கு அன்றாட வாழ்க்கையில் இறை வழிபாடு உட்பட எல்லா செயல்களிலும் ஆர்வமே இருக்காது. இதை மனதிற்கொண்டு ஆதிசங்கரர் முருகனிடம் தம் மனக்கவலை நீக்குமாறு வேண்டுகிறார். இந்த பிரார்த்தனையும் நமக்காகத்தான் அவர் செய்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதிசங்கரர் தமது சிவானந்த லகரி 20வது பாடலில் தம் மனதாகிய மிகுந்த சலன புத்தியுள்ள குரங்கை தம்முடைய சமர்ப்பணமாக ஏற்றுக்கொண்டு அதனை பக்தி என்ற கயிறால் கட்டி அவருடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுமாறு சிவபிரானை வேண்டிக் கொள்கிறார்.